ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்க்கவும். இன்றைய நாள் 28/6/2024, ஆனி மாதம் 14ஆம் தேதி. நேத்து வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான நாள் 27ஆம் தேதி. நேத்து புதன் வந்து பயிற்சியாயிருக்கு. மிதுன ராசிலேருந்து கடக ராசிக்கு பயிற்சியா இருக்கு. அது இன்னிலேருந்து தான் கணக்கு. நேற்று பயிற்சியானது இன்னிலேருந்து கணக்குல வரும். அதனால பார்த்தீங்கன்னா புதனால் சில நல்ல நன்மைகள் எல்லா ராசிக்காரர்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. குறிப்பா வந்து புதனால் வந்து மாணவர்களுக்கு படிப்புக்கு, அதாவது புதுசாக சேரக்கூடிய பள்ளிக்கூடமோ அல்லது வந்து காலேஜோ நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல தகவல்கள் இதில் வந்து கிடைக்கும். இதே மாதிரி ஜாதகம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் என்ன தொடர்பு வந்து கேட்கலாம். நான் வந்து உதவி பண்ண தயாராக இருக்கேன். எந்த கிரகம் யாருக்கு, எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமைன்றதை இன்னும் விரிவாக எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்பை வந்து நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன். அதனால என்னுடைய நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன வந்து தொடர்பு கொண்டு கேட்டீங்கன்னா உங்களுடைய எல்லா சந்தேகங்களையும் நான் வந்து தீர்த்து வைப்பேன். முதலாவதாக நாம பார்க்க போற ராசி 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனை பற்றி. மேஷராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல சந்திரன் ரொம்ப நல்லதுதான் சார் பண்றாரு, நல்லா பண்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு வந்து 11ஆம் இடம் வந்து ரொம்ப பிடிச்ச இடம். அந்த 11ஆம் இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா தன லாபம் ஜாஸ்தியா இருக்கு, பண வரவு அமோகமா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஜென்ரலாகவே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு மேஷராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல குரு வந்து உட்கார்ந்ததுலேருந்து அவங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே ரொம்ப ஸ்டைலெல்லாம் மாறி போச்சு. ரொம்ப ஜாலியாக இருக்காங்க, பார்த்துக்க. அடுத்தது ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 3 நாள் கடந்த 2 நாளாவே 10ஆம் இடத்துல தான் இருக்கார். இன்னைக்கும் 10ஆம் இடத்துல தான் சந்திரன். தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கும். அவர்களுடைய திங்கிங்ஸ், அதாவது அந்த தொழில் சம்பந்தப்பட்ட ஐடியாஸ் அவர்களுடைய நிறுவனங்களுக்கு நல்ல லாபத்தை தரப்போறது. என்ன ஒண்ணே ஒண்ணு கொஞ்சம் மந்தமா இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய ராசியிலே குரு இருக்கு, ஜென்ம குரு. அதனால டல்னஸ் இருக்கு, ஒரு சுறுசுறுப்பு இருக்காது. எங்க இந்த வேலையை திருப்பி பண்ணிட்டு ஆறுதலே இல்லையே, நம்ம வெளிநாடு போகலாமா பிளான் பண்ணியிருக்கோம், அது நேரம் வரணும் சார், அந்தந்த டைம் வரணும். அப்போ வந்து கட்டாயம் நடக்கும். இப்போ இந்த வீண் கலகங்கள் இதெல்லாம் வருமே, குரு வந்து ஜென்ம குரு வரும்போது தேவையில்லாத தாட்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவை வணங்கணும். குருவை பிடிக்கணும்னு டைரக்டாக பிடிக்க முடியாது, திரு முருகன் வழிபாடு இவங்களுக்கு நன்மையை தரும். அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்துல சந்திரன். சந்திரன் 9ல இருந்தால் வயிறு சம்பந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வரலாம். ஏன்னா சாப்பாட்டில் கொஞ்சம் கண்ட்ரோலா இருங்க, வீண் பயத்தை தவிர்த்துருங்க, தேவையில்லாத பயம் வேண்டவே வேண்டாம். மிதுனராசிக்காரர்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல குரு வேற போய் உட்காந்துருக்கும். அதனால என்ன சார் ஆகும் அப்படின்னா வெளிநாடு போற முயற்சிகள் கைகூடும். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணீங்களா போயிடலாம், தூரதேசம் போயிடலாம். ஒரு சிலருக்கு 12ஆம் இட குரு இந்த 12ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா துக்க சம்பவங்கள் ஏதாவது உங்க காதுக்கு வரலாம். அது என்னன்றது அந்தந்த நேரத்துல தான் தெரியும். கொஞ்சம் பணம் இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார். 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நஷ்டமாயிடும். பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் போடுறேன், இதில் போட்டேன் ஷேர், அதில் போட்டேன் ஷேர், மொத்தமாக போயிடுச்சுலாம் இருக்கக்கூடாது. அதனால பணத்தை வந்து முதலீடு செய்யும் போது நிறுத்தி நிதானமாக யோசிச்சு அப்புறமா பண்றது இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு தற்சமயத்துக்கு ஒரு ஆலோசனையாக இருக்கு. கடகராசிக்காரர்கள் ஏற்கனவே 8ல அஷ்டம சனியில இருக்காங்க. அஷ்டமத்துல சந்திரன் வேற போய் மாட்டியிருக்காரு, சந்திராஷ்டமம். அதனால வந்து சந்திராஷ்டமத்தினால என்ன சார் ஆகும்? 8ல சந்திரன் வரும்போது அந்த விஷ பயம் கொஞ்சம் வரும் சார். விஷ பயம்னா இந்த ஏதோ ஒரு மருந்து சாப்பிடுவோம், உடனே அதில் இருக்கிறதெல்லாம் எக்ஸ்பைரி டேட் எல்லாம் பார்த்துக்கிட்டு சாப்பிடுவோம். இருந்தாலும் விஷ பயம் அப்படின்னு அந்த மருந்து சாப்பிட்டுமே அதனால ஏதாவது ஆயிடுச்சு என்னமோ, அப்படி தேவையில்லாத ஒரு மன பயம்லாம் வந்து வந்து சேரும். கலகம், உங்களை பற்றி யாராவது ஸ்கேண்டல்ஸ் சொல்லுவாங்க, அங்கே இது இப்படியா அப்படின்னு மறைமுகமாக பின்னால் பேசுவாங்க. அதெல்லாம் நீங்கள் சகிச்சுக்கு தான் வேணும். அப்படிப்பட்ட நாள் இன்னைக்கு. ஏன்னா அஷ்டமத்திலேயே வந்து சனி, அஷ்டமத்திலேயே வந்து சந்திரன் போது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கு. ஆனால் உங்களுக்கு என்ன ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு குருவின் சஞ்சாரம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கே ரொம்ப அருமையான ஒரு குரு பயிற்சி இந்த வாட்டி நடந்தது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நல்லா இருக்கு. ஸோ நம்ம பார்க்க போகிற ராசி சிம்மராசி. சிம்மராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன். 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும் எப்படி சார் இருக்கும்? ரொம்ப அருமையா இருக்கும். ரொம்ப நல்ல நேரம், எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் முயற்சி பண்ணது எல்லாமே வெற்றி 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 தான். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்து உடம்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து பிஸ்னஸ்ல நல்ல லாபம் பார்க்கக்கூடிய உன்னதமான அருமையான நாள் இது.
அடுத்தது நம்ம பார்க்க போற ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் சார். 3, 6, 11 சந்திர சூரியர்கள் சஞ்சாரிக்கும் போது அவர்களுக்கு யோகமான பலன்களை தருவார். அப்படி பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுடைய நோய் எல்லாம் கட்டுப்படும். ஏதோ சம் ப்ராப்ளம் இருக்கு உங்க உடம்புல, அந்த நோயெல்லாம் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். நல்ல மருத்துவர் கிடைப்பார். ஏமாத்தாத ஒரு சின்ன கீரலுக்கே வந்து ஸ்கேன் எடு, எக்ஸ்ரே எடுன்னு சொல்லாத ஒரு நல்ல டாக்டராக உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க வாழ்த்துக்கள். அடுத்தது துளாராசி. துளாராசிக்காரர்களுக்கு 5இல் சந்திரன். 5ஆம் இடத்துல சந்திரன் வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் கொடுப்பார். கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரலாம். சாப்பாட்டில் நிதானமும் அவர் என்ன சொல்றது ஒரு பொறுமையும் தேவை. போட்டு எல்லாத்தையும் உள்ளே போட்டிங்கன்னா அவ்வளோதான். வயிறு சொல்கிறது தான் கேட்கணும், வாய் சொல்றதை கேட்கக்கூடாது. சிலருக்கு காரிய நஷ்டம்னு வருது. காரிய நஷ்டம்னு என்ன சார், ஒரு வேலைக்காக போவீங்க, எக்கச்சக்கமாக செலவு பண்ண போவீங்க, ஆனால் அது வெற்றியினுடைய ரேட் வந்து குறைஞ்சிருமே, பர்சன்டேஜ் குறையுமே. அதனால புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த 2-3 நாள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 4ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உறவினர்களோட அதிகமான நெருக்கங்களை தவிர்ப்பது நல்லதுன்னு வருது. ரொம்ப ஒட்டிக்கூடாது. எந்த ஒரு ரிலேஷனாக இருந்தாலும் ரொம்ப ஒட்டி போயிட்டாலும் கஷ்டம், ரொம்ப வெட்டிக்கிட்டு தூரம் இருந்தாலும் கஷ்டம். அப்படி நெருப்புல சுடு குளிர்காயிற மாதிரி இருக்கணும் ரிலேஷன்ஸ். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எப்படி ஒன்றா இருக்கலாம், நெருக்கமாக இருக்கலாம், தூரமாக இருக்கலாம், போடாங்களாம் வாடாங்களாம், எப்படி வேணா பண்ணலாம். ஆனால் இந்த ரிலேஷன்ஸ் கிட்ட இன்னைக்கு அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு இருக்கு. அவங்களுக்கு உண்டான மருத்துவ செலவுகளையும் நீங்கள் பார்க்க வேண்டி வரலாம். நெருங்க உறவுங்களாம் பண்ணிதான் ஆகணும். பண்ண வேண்டிய நேரம் கொஞ்சம் உங்களுடைய நம்பிக்கைகளை நீங்கள் குறையலாம். ஏதோ ஒரு விஷயத்துல நம்புறீங்க, அதுக்கு அந்த நம்பிக்கைகள் கொஞ்சம் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ராசிகள் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 3இல் இருக்கும்போது பெண்களால் அனுகூலம், நல்ல பலன்கள். உங்க சகோதர சகோதரிகள் வந்து உங்களுடைய பூர்வீக சொத்துல ஏதாவது தடங்களாக இருந்தாங்கன்னா சரிப்பா நீ இதை எடுத்துக்கோ, இதான் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உன்னதமான நல்ல நாள். வஸ்திர தானம் கொடுப்பீங்க. நீங்க வந்து வஸ்திரத்தை யாருக்காவது வாங்கி கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு யாராவது வாங்கி தரலாம். வெற்றி, சக்சஸ்ஃபுல்லான நாள் இன்னைக்கு தனுசு ராசிக்காரர். அடுத்த மகர ராசி. மகர ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன். சந்திரன் 2ல இருக்குமே என்ன சொல்லுவாங்க? எல்லா காரியங்களும் கொஞ்சம் லேட்டா நிதானமாக தான் பண்ணணும். எல்லாம் உங்களுடைய ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் இன்னைக்கு வேலை ஆகாது. கை காசும் கொஞ்சம் குறையும். அதே சமயம் மனசுக்கு வந்து தேவையில்லாத ஒரு உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத சில நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்கும். அதெல்லாம் நீங்கள் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். இன்னைக்கு வந்து சந்திரனுடைய சஞ்சாரம் அப்படிதான் இருக்கு. அடுத்தது கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு உங்க ராசியிலேயே வந்து சந்திரன் சஞ்சாரம் பண்றார்.
அப்படி பண்ணக்கூடிய அந்த சந்திரனுடைய சஞ்சாரம் பிளஸ் 4ஆம் இடத்துக்கு குரு, குரு வேற நல்ல இருக்கு, அர்த்தாஷ்டம குரு, அது வேற கஷ்டப்பட்டார். பேமெண்ட்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் வரும், மெதுவாக தான் வரும், ரொம்ப அவசரப்படக்கூடாது. நான் பண்ணி கொடுத்துருக்கேன் தரவே இல்லைன்னா சண்டை போட முடியாது. மெதுவாகத்தான் எல்லாமே நடக்கும். ஏன்னா சந்திரன் வந்து வந்து உங்க ராசிலேயே இருக்கு, அதே ராசிலேயே சனி உட்காந்துருக்காரே, ஆனால் பொறுமையாக தான் நடக்கும். பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். கடைசியா மீனராசி. மீனராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன், 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கலாம், தப்பு இல்லை. 3ஆம் இடத்துல குரு வேற இருக்கு, அதனால குருவும் 3ல இருக்கு. 12ஆம் இடத்துல சந்திரன் வந்து உங்களுடைய பணத்தை கொஞ்சம் இழுத்துருவார், விரயங்களை கொடுப்பார். 3ஆம் இடத்துக்கு குரு என்ன சார் பண்ணுவார் அப்படின்னா, உங்களோட பதவியில கொஞ்சம் பிரச்சனைகள் தெரியும் சார். ஒண்ணு உங்களுக்கு அங்கேருந்து கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இருக்கலாம், இல்லை அதுக்கு உங்க தகுதிக்கு மேற்பட்ட இடத்துல போயிருக்கலாம். அதனால சில பேருக்கு பதவியே கொஞ்சம் ஆட்டம் காணலாம். அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு அப்புறமா செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையிலையும் நீங்க மாட்ட மாட்டீங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில சுருக்கமா பார்த்தோம். மீண்டும் நாளை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.